தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Sabarimala Ayyappan கோவிலில் காணாமல் போன தங்க பீடம் தொடர்பாக கேரள உயர்நீதிமன்றம் கண்காணிப்பில் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்று காங்கிரசும் பாஜகவும் போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ள நிலையில் சபரிமலை சர்ச்சையை எதிர்க்கட்சிகள் தங்களுக்கு கிடைத்த வாய்ப்பாக பயன்படுத்துகின்றன என்று திருவிதாங்கூர் தேவசம் போர்டு கண்டனம் தெரிவித்துள்ளது. கேரளாவில் பிரசித்தி பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கருவறைக்கு முன்பாக உள்ள இரு துவார பாலகர்கள் சிலையில் பொருத்தப்பட்டிருந்த தங்க முலாம் பூசப்பட்ட கவசத்தில் 4 கிலோ அளவுக்கு தங்கம் குறைந்ததாக சமீபத்தில் சர்ச்சை எழுந்தது. இதையடுத்து காணாமல் போன தங்க பீடத்தை கண்டுபிடிக்கும் நோக்கில் கேரள உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு உத்தரவிட்ட நிலையில் காணாமல் போனதாக சொல்லப்பட்ட துவார பாலகர்கள் பீடம் நன்கொடையாளர் உன்னிகிருஷ்ணன் பெட்டி உறவினர் வீட்டில் இருந்தது கண்டெடுக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் சந்தர்ப்பவாதமாக பயன்படுத்துகின்றனர் என்று திருவிதாங்கூர் தேவசம் போர்டு கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பேசியுள்ள தேவசம் போர்டு தலைவர் பிரசாந்த், திருவிதாங்கூர் தேவசம் போர்டு சார்பாக சமீபத்தில் நடத்திய சர்வதேச ஐயப்ப சங்கமம் நிகழ்ச்சிக்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததை அடுத்து அதை சீர்குலைக்கவே பொய்யான குற்றச்சாட்டுகள் எழுப்பப்படுகின்றன. சபரிமலையை பொறுத்தவரை விரிவான விசாரணை நடத்த தேவசம் போர்டு முடிவு செய்துள்ளது என்று தெரிவித்துள்ளார்.